அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிற நண்பர்களே. கர்மங்களை கர்மங்கள் என்று சொல்லாமல் எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஓசியில நொங்கு தின்ற ஆசைப்படுறவர்களை ஒன்று ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. உங்களால முடிந்தால் நீங்கள் உங்களோட முகத்தை காட்டி வீடியோக்களை போடுங்க. எந்த முகத்தை வச்சு எந்த கதையை வச்சு பயன்படுத்தாங்க. எந்த கதையை நீங்க பயன்படுத்துற ஒரு நாள் நான் தப்புன்னு சொல்லல, ஆனா நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஆனா நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களோட பொறாமை, உங்களோட எரிச்சல், பக்கத்து வீட்டுக்கார முன்னுக்கு வரான எண்ணங்கள், அப்படியான ஆட்கள்லாம் எந்த முகத்தை வச்சு தெரியாம இன்னும் ஒரு பெண்ணை வச்சு நீங்க மோதுறது. ஆம், நான் கிட்டால ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதாவது வேற ஒரு பெண்ணை பற்றி போட்டேன், சைக்கிள் பிரச்சனை உண்டு. அந்த பெண் அந்த பெண்ணின் போட்டோ கூட நான் காட்டல, ஏனென்றால் அது எனக்கு நிச்சயமா வீடியோக்கள் வந்து புருவாக வரையில. ஸோ ஆனால் பல பேர் எழுதினவே இப்படி இப்படி நடக்குதுன்னு, அப்போ அதுக்காகத்தான் அந்த வீடியோ போட்டேன். ஸோ ஆனால் அந்த பெண்ணுக்கு போட்ட வீடியோவை இந்த பெண்ணுக்கு கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டு கிடக்கு. ஸோ யார் விட்டுருக்காங்கன்னு பார்த்தோம்னா சிலோன் யூடியூபர். ஸோ சிலோன் யூடியூபர் தன்னை ஃபேமஸ் ஆக்குறதுக்காக எந்த முகத்தையும் எந்த குரலையும் தூக்கி அதுக்கு போட்டு என்ன கேவலப்படுத்தப்படாது. நான் வந்து எனக்கு இந்த கீழே மற்ற மற்ற பெண்ணின் போட்டோ நான் மறைச்சு வச்சுக்க இப்போ, ஏன்னா எனக்கு வந்து தேவையில்லாம அந்த பெண்களை நான் பழிசாட்ட விரும்பல. அதை விட இந்த பெண்ணு நான் எள்ளளவு கூட அந்த பெண் யாருன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கு நான் அந்த எனக்கு ஒரு இன்னொரு அனுப்பினோடைய தான் இந்த யூடியூப்பே போடுறேன். ஏன்னா தேவையில்லாம என்னால் இன்னும் ஒரு பெண் பாதிக்கக்கூடாது. முதல்ல இந்த பெண்ணிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன் அப்படி என்ற குரலும் என்ற இதுவும் அங்கே பாதிக்கப்பட்டிருந்தால், ஆனால் தயவு செய்து இந்த சிலோன் யூடியூபர் முடிஞ்சால் உடனே அந்த அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி உங்களோட யூடியூப் ஃபியூச்சர் எதிர்காலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் நினைச்சா என்ற என்ற முகம் போட்டிருக்கேன்னு சொல்லி நான் உங்களுக்கு யூடியூப்ல கோஆபரேட் பண்ணலாம். அப்படி கோஆபரேட் பண்ணினா யூடியூப்புக்கு அறிவிச்சா இருந்தா உங்களோட யூடியூப் தான் இல்லாம போகும். ஸோ அதால உங்களுக்கு எதிர்காலத்தில் யூடியூப்ல வர ஒரு கொஞ்சம் பணம், உங்களுக்கு இப்போ இன்னும் பணம் வர துவங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். பணம் வர துவங்க உங்களுக்கு அந்த பணமும் இல்லாம போடுமென்றதை எனக்கு சரியான மனவருத்தத்துடன் சொல்றேன். முடிஞ்சா குயிக்காக அதை ரிமூவ் பண்ணுங்க. இந்த பெண்ணு குற்றம் குற்றம் செய்தால் நீங்க அந்த உங்களோட முகத்தை காட்டி துணிச்சலுடன் உங்களோட முகத்தை காட்டி, இந்த இந்த முகத்தை காட்டாம போட்டா எதையும் நான் நம்புறதா இல்லை. முகத்தை காட்டி நீங்க போட்டீங்கன்னா அதுதான் சிறப்பான சம்பவம். அப்படி உங்களை முகத்தை காட்டி அதுல பிரயோசனம் இல்லை, நீங்க முகத்தை காட்ட விருப்பம் இல்லை என்று நினைச்சீங்கன்னா என்ன பொறுத்த இல்லை, பேசாம விட்டுட்டு இழுத்து முடிக்கொண்டு படுங்க. எங்கட இனத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு எப்படின்னா, பக்கத்துல இருப்பாங்க நல்ல நல்ல நண்பர் மேல், ஆனா அதை நாங்கள் தள்ளி போயிருந்தா கவலைப்படுவோம், ஐயோ அவனை விட்டுட்டு வந்துட்டேனே, இல்லை அவனை இழந்துட்டேன். தயவு செய்து அந்த அந்த கர்மத்தை செய்யாதீங்க. முதல் பக்கத்து வீட்டுக்காரனை உங்களோட ஊராக்களையும் நல்லா வச்சிருக்க பாருங்க. அவங்க தான் நீங்க செத்தா உங்களை தூக்க போறாங்க. நாங்க வரப்போறதும் இல்லை, நான் வரப்போறதும் இல்லை, இல்லாட்டி நான் யூகேல இருந்து உங்க ஸ்ரீலங்கால வந்து உங்களோட செத்த வீட்டுக்கு நிக்க போறதும் இல்லை. ஆனா உங்களோட பக்கத்து வீட்டுக்காரரை எரிச்சல் படாங்க, உங்களோட பக்கத்து உங்களோட உங்களோட ஊராக்களை எரிச்சல் படாதீங்க. அவைக்கு சொல்லிக் கொடுங்க, எதை சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தேவையான வச்சுக்கொள்ளுங்க, ஆனா உங்களுக்கு தேவையில்லாத அவைகிட்ட கொடுங்க. ஸோ அதுதான் பெரிய ஒரு ஒற்றுமை எங்கட இனத்துக்குள்ள உருவாகும். இது பக்கத்து வீட்டு குப்பையை அங்க எந்த வீட்டு குப்பையை பக்கத்து வீட்டை போறது, அவை நாங்கள் நேரத்தில் அவை இஞ்சால போறது, அடுத்தது பார்த்தால் வேலி அடைச்சு காணி காணியை காணியை பிடிச்சு கொண்டு வர்றது. அப்படி பக்கத்து வீடெல்லாம் ஒரே போட்டியும் பொறாமையும் தான். ஸோ அதனால நீங்க இந்த வீடியோ வச்சு போடுறீங்கன்றது எனக்கு திட்டத்திலே தெரியுது. நிச்சயமாக இந்த பொண் அந்த தப்பு செய்யல. இந்த பெண்ணை பற்றி நான் ஆராய்ஞ்சு பார்த்தேன். இந்த பெண்ணு ஏதோ ஒழுங்கா செய்யற மாதிரி தான் தெரியுது. அப்படி உண்மையாக அந்த பெண்ணு தப்பு செய்தால் அதை நீங்கள் உங்களோட முகத்தில் போடுங்க. எந்த முகத்தையோ எந்த குரலையோ பயன்படுத்த வேண்டாம். தயவு செய்து இந்த வீடியோ என்ன ஒரு ஒரு கிழமைக்கு இருந்துச்சுன்னா நான் யூடியூப்புக்கு அறிவிப்பேன். அதனால உங்களோட யூடியூப் தான் பிளாக் ஆகும். அதுக்கு நான் அதாவது வெரி சாரி, என்ன மனவருத்தப்படுறேன். முடிஞ்ச வரை அதை எடுத்துட்டீங்கன்னா நான் அதை பற்றி ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏனென்றால் நீங்களும் வாழணும், நானும் வாழணும், அந்த பெண்ணும் வாழணும். அதாவது கள்ளனை மட்டும் நாங்கள் காட்டி கொடுப்போம், அவ்வளோதான். அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.